கதையை தான் சொன்னேன். அதே நேரத்தில் நாம எப்படி வாழணும், நல்லா படிக்கணும், இனி வர காலங்கள்ல படிக்கணும். படிச்சிருந்தாங்கன்னா உழைப்பு, உழைப்பை தேடணும். அதாவது உழைப்பு இல்லாம நம்ம எதுவுமே முன்னேற முடியாது. சில செய்திகள் வருகிறது. சுதந்திரத்துக்காக பாடுபட்ட தமிழ்நாட்டை சேர்ந்த தலைவர்கள், தியாகிகள், சுதந்திர போராட்ட வீரர்கள் என்று அதில் பதினஞ்சு இருபது படம் இருக்கிறது. அதில் மாவீரன் சுந்தரலிங்கனார் படம் இல்லை. இருபத்தஞ்சு முப்பது பேர் இருக்கிறது. அது கடைசி இரண்டு மூன்று பேருக்கு முன்பாக இருக்கிறது மாவீரன் சுந்தரலிங்கனார் அவர்களின் பேர். பார்த்தீங்களா? இந்த தமிழ்நாட்டை சேர்ந்த அரசும் இந்த தமிழ தமிழ்நாட்டில் இருக்கும் பத்திரிகைகளும் மாவீரன் சுந்தரலிங்கனார் அவர்களுக்கு கொடுக்கிற மரியாதையை பார்த்தீர்களா? ஏன் என்றால் அவர் ஒரு தாழ்த்தப்பட்டவர். வெள்ளைக்காரனுக்கு வரி கட்ட முடியாது என்று வெள்ளைக்காரனை எதிர்த்து போர் புரிந்தாரே வீரபாண்டிய கட்டபொம்மன். அவர் படையில் வீர தளபதியாக திகழ்ந்து வெள்ளைக்காரனை எதிர்த்து போர் புரிந்து வெள்ளைக்கார படைகளுக்கு மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்த வேண்டும் என்று தன் உடல் முழுவதும் எண்ணெயை ஊற்றிக் கொண்டு தீ வைத்து வெள்ளைக்காரனை ஆயுத கிடங்கில் குடித்து வெள்ளைக்காரனை ஆயுத கிடங்கை தூள் தூள ஆக்கினாரே மாவீரன் சுந்தரலிங்கம் தேவேந்திரன். அவர் தாழ்த்தப்பட்டவர். அதனாலதான் அவருடைய படம் கூட அந்த சுதந்திர போராட்ட தியாகிகள் என்ற இதுல பத்திரிகையில படம் கூட வர மாட்டேங்குது. பாத்தீங்களா? நம்ம எதற்காக எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற பத்திலாம் பிறப்பினால் நாம் யாரும் உயர்ந்த தாழ்ந்தவர்கள் என்று எவ்வளவோ ஆய்வுகள் சொல்லிருச்சு. அப்படி இருந்து நம்மளை தாழ்த்தப்பட்டவர்கள் என்று பார்க்கிறார்கள் என்றால் நாம் இந்த எஸ்சி பட்டியலில் இருப்பதனால் வேலைக்காண்டி கொடுக்கப்பட்டதுதான் உயர்வு தாழ்வு. இந்த வேலையை பார்க்கிறவன் இவன் என்று அடையாளம் போட்டான். இன்னைக்கு நம்ம அந்த வேலையை பார்க்கிறோம். நல்ல பிள்ளைகள் நல்லா படிக்க வைக்கிறோம். படிச்ச படிப்புக்கான உழைப்பை தேடணும். ஆனா நம்மளுக்கான இழிவு நிலை எங்க வருது? வெட்டும் பெருமாள் என்ற பாண்டிய மன்னனின் வெட்டும் பெருமாள் என்ற கடைசி மன்னனின் வம்சாவளியை சேர்ந்தவர் தான் கட்ட கருப்பன். அவருடைய மகன் மாவீரன் சுந்தரலிங்கம். அவர் எப்படி தாழ்த்தப்பட்டவர் ஆனார்? அதுதான் என் கேள்வி. தலைவர் பசுபதி பாண்டியனின் வாழ்நாள் கோரிக்கை எஸ்சி பட்டியலில் இருந்து வெளியேற வேண்டும் என்று.
கண்டிப்பாக எஸ்சி பட்டியலிருந்து நம்ம என்னைக்கு வெளியேறுதமோ அதுதான் நமக்கு தீர்வு. எஸ்சி பட்டியல எழுபத்தி ஆறு சாதிகள் இருக்கு, அத்தனை பேருக்கும் விடுதலை கிடைக்க வேண்டும். அதுதான் நம்மளுடைய எண்ணம். விடுதலை, எல்லாருக்குமான விடுதலை. வாரவன் என் பின்னாடி வா, வராதவன் போ. நான் இடஒதுக்கீடு எந்த இடத்துல வேண்டாம்னு சொல்லல, இடஒதுக்கீடு வேண்டும். பிறருக்கு என்ன கொடுக்கலையோ அதை கூட என்ன ஒருத்தன் வேற்றுமைப்படுத்துறான், அவனுக்கு கொடுக்கான இடத்தை கொடுக்க கூட அவனை விட ஒரு பைசானி எனக்கு முன்ன கூட கொடுக்க வேண்டாம். என்ன ஒருத்தன் வேற்றுமைப்படுத்துறான், அதே இடஒதுக்கீடு கொடு. இன்னைக்கு நான் ஓடி ஒழிக்கிற சூழலை ஏற்பட்டு இருக்குது. காவல்துறை இதே காவல்துறை நீ பத்து நாள் வெளியே இருக்குன்னு சொன்னாங்க, மறுபடியும் நிரந்தரமா வெளியே இருக்குன்னு மாதிரி சொல்றாங்க. வெளியூருக்கு போனா ஒன்னே உங்க ஊர்ல தான் நீங்க இருக்கணும் அப்படிங்காங்க. நான் எதுக்கு ஓடி ஓடுறேன்? என்ன காவல்துறையும் பத்திரிகையாளரும் சொல்றாங்க கூலிப்படை ரவுடின்ட்டு. இந்த காவல்துறைக்கும் பத்திரிகையாளருக்கும் நான் கண்ணபிரான் ஆகிய இந்த மேடையில சொல்றேன், நான் கூலிக்கு கொலை பண்ணேன்ட்டு ஒரு வழக்கு, நான் கட்ட பஞ்சாயத்து பண்ணேன்னு ஒரு வழக்கு, எவன் சொத்து ஆட்டு அபகரிச்சான்னு ஒரு வழக்கு, எந்த பெண்கள் ஏற்று தவறு பண்ணு ஒரு வழக்கு, எவன் சொத்தையாண்டு கொள்ளை அடிச்சான்னு ஒரு வழக்கு, அவன் நிரூபிக்கட்டும். அப்படி யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தா நடு ரோட்ல நாட்டுக்கு நின்று சாவுறேன். அப்படி இல்லைன்னா என்ன சித்தரிக்கிறவங்க நடு ரோட்ல நின்று சாகணும். தயாரா? இப்பதான் தூக்கு கயிறை கொண்டு வாங்க. ஒரு வழக்கு ஒரு நபர் என்று சொல்லட்டும், கண்ணபிரான் கூலிக்காண்டி கொலை பண்ணவன், கண்ணபிரான் பெண்கள் தப்பா நடந்துகிட்டவன், கட்ட பஞ்சாயத்து பண்ணா, அவன் வீட்டுல போய் கொள்ளை அடிச்சான், அதை பண்ணா இதை பண்ணான்னு ஏதாவது ஒரு வழக்கு ஒரு நபர் சொல்லட்டும். என் சமுதாயம் சார்ந்த வழக்கு இல்லாம ஒரு வழக்கு சொல்லட்டும். இது வரைக்கும் என் மேல அறுபது வழக்கு மேல இருக்குது. ஒரு வழக்கு நிரூபிக்கட்டும். நான் நடு ரோட்ல நாட்டுக்கிட்டேன்னு சாப்பிடுறேன். இப்பவும் சொல்றேன், எப்பவும் சொல்லுவேன். எங்கள் ஐயா காட்டிய வழிதான், எங்க தலைவர் காட்டின வழிதான். எங்களை அடிக்கிறாங்க, திருப்பி அடிக்கிறோம் நாங்க. அப்ப அடிக்கும் போது அப்படி பார்த்தா இழப்புகள் அதிகமா நாம தான் இழப்பு விடுறோம். ஒரு வாரத்துக்கு நாலு நாளைக்கு முன்னாடி கூட கோயில்பட்டில் ஒரு தம்பியை வெட்டி போட்டாங்க. இழப்பும் நமக்கு தான், காவல்துறை அடக்குமுறையும் நமக்கு தான். அப்ப எங்களை என்னதான் செய்ய சொல்றீங்க சொல்லுங்க? இந்த வம்சம் பசின்னு வந்தா சோறு போடுற வம்சம், பகைன்னு வந்தா கூறு போடுற வம்சம். ஒரு நாளும் அந்த குலத்தை நாங்க மாத்த மாட்டோம். ஒரு நாள் அந்த குலத்தை மாத்த மாட்டோம். ஒரு நேரம் உங்கள்கிட்ட பேசுனதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஆமா, என்னுடைய ஆமா என்னுடைய கதையை தான் சொன்னேன். அதே நேரத்தில் நாம எப்படி வாழணும், நல்லா படிக்கணும். இனி வர காலங்கள்ல படிக்கணும். படிச்சிருந்தாங்கன்னா உழைப்பு உழைப்பை தேடணும். அதாவது உழைப்பு இல்லாம நம்ம